என்ன சாப்பாடு சாப்பிட்ருக்க?
இதை விட மீன் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரி, இப்போ என்ன சாப்பிட்ருக்க?
சாப்பாடு பாவக்காய்.
சாப்பாடு பாவக்காய் மீன் நல்லா இருக்குமா? இது கூட பாவக்காவை கேன்சல் பண்ணிட்டு மீன் எடுத்துகிட்டு வரவா? ஆ,
கொஞ்சம் இருக்கும் அங்க.
பாவக்காய் ஐயோ எனக்கு பாவக்காய் வேண்டாம், நான் போய் மீன் எடுத்துகிட்டு வரேன்.
இங்க பாரு. 1 2 3. இந்தா.
ஸோ மீன் வாங்க போகலாம். ஸோ போயிட்டு எங்கே போகிறோம், என்ன கடைக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். We got the fish. Clean பண்ணணும். ஸோ அது நான் தான் பண்ணணும். தேவேஷ் பாருங்க எப்படி நடந்து வரான்னு. டாட்டா வந்துட்டு இதை தாண்டி பாரு, அந்த ஓரத்தில் பிடிச்சி வந்து இந்த பக்கம் வந்துடுறேண்ணா. மீன் அலசுறதுக்கு மஞ்சத்தூள், உப்பு. ஸோ மேலேருந்து வந்து ட்ரையாக இப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு
கேமரா இங்கே இருக்குடா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ வாஷ் ஒன்று பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டிடலாம். ஸோ மறுபடியும் ரெண்டாவது.
என்னதியா? ஸோ செகண்ட் டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி இந்த அறிவிப்பும் மனசு தந்தானே. ஸோ தண்ணி பாருங்கள் எப்படி கிறிஸ்டல் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் மீன் எடுத்து நல்லா உள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இந்த பவுலில் போட்டுடலாம். கண்ணோடு பேசாதே முன்னோடு நாம் மிதந்து போக காதோரம் தெரியலையே. பீஸ் பாருங்க, சும்மா செமையாக கட்டியாக கல்லு மாதிரி இருக்கு. ஸோ மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன். இப்படி எனக்கு ஜூம் காட்டி அப்படியே ஒரே இதை காட்டிட்டு மீனே கட்டி முடியாது. நான் கழுவு வேலை லாங்கில் டாப்பில் எல்லாமே கழுவு கடை கழுவு. இந்த போடு.
தேவேஷ்.
ஸோ வெற்றிகரமாக மீன் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ மீன் குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரே முடிவில் இருக்கேன். மணி வந்து இப்போது 2 மணி ஆகுது. ஸோ மத்தியானம். ஸோ நீங்கள் இது மாதிரி வெயிட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், எப்படி மசால் போடுறாங்க, எப்படி குக் பண்ணுறாங்க, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மசால் பொடி மிக்சிங்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ரெடிமேட் மசாலா தான். மிக்சிங் மசாலா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தெரிய மாட்டேங்குது.
காலெல்லாம்
நீ அப்படி சுற்றி வா பண்ணுறாங்க. ஏன்னா வறுத்து அரைக்கிறதுக்கு இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு யாருக்கு தெரியுது? சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட், எது வாங்கினாலும் ரெடிமேட். ஸோ வறுத்து அரைச்சோம்னா அதோட டேஸ்ட்டே தனி. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நானாவது வறுத்து அரைச்சி ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் தான் அந்த மசாலா உடையாதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இவன் வந்து கேட்க மாட்டேங்கிறா, முன்னாடி தான் போடணும் அப்படிங்கிறான். ஸோ இந்த மீனில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
தண்ணி கொண்டு போய்.
தண்ணி வந்து நீ தான் கொண்டு வரணும், நான் வந்து கேமராமேன். போ எடுத்துகிட்டு வா. என்ன ஒரு 4 பொருளில் ஒரு பொருளை விட்டுறது. ஸோ 4 பொருளில் ஒரு பொருளை வந்து விட்டுறது, பார்த்துக்கோங்க. இப்படி தான் எல்லா வீட்லேயும் வேலை நடக்குது. உங்கள் வீட்டில் எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த மீன் வந்து வெட்டுப்பட்டு ரொம்ப நேரமாக காத்திருக்கு நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்காக.
கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு வரியா?
ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி வைப்போம். அதில் இன்னும் எண்ணெய் வேறையா, எண்ணெயில் எதுவுமே கேமராமேன் வந்து எங்கேயுமே போகக்கூடாது. கோழி பாருங்க, அங்கே பாருங்க, கொக்கர கோக்கோ. மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. மீன் பொரிச்சாதான் சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேன். தண்ணி இவ்வளோ தண்ணியாக ஊற்றணும்?
இதுவே பத்தாதுடா.
ஏதோ உப்பு உரப்பு கரெக்டாக இருக்குமா, கார்ன்ஃப்ளவர் மாவு போடலாமா என்னவோ தெரியல. இந்த ரெடிமிக்ஸு பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கான் ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஏன் அதில் என்னென்ன போட்டிருக்கான் பார்த்தியா? செய்முறை: 1/4 கிலோ வெட்டிய கோழியுடன், சாரி கோழிக்கு பதிலாக மீனுடன் 20 கிராம் சிக்கன் 65 பவுடர். அப்புறம் என்ன கண்ணு தெரிய மாட்டேங்குது. அரை மணி நேரம் ஊற வைத்து பின்பு எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுக்கவும். உப்பு காரம் சேர்க்கப்பட்டுள்ளது. தேவையான அளவு இஞ்சி பூண்டு அரைத்து சேர்த்து கொண்டால் சுவையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு இருக்காதாம்மா? நம்ம என்னைக்கு இஞ்சி பூண்டு போட்டதே இல்லை, இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் சிக்கனுக்கு. இதுக்கு இஞ்சி பூண்டு போட போறியா? இல்லை, போடுறது இல்லை. ஏன் ஒரு விரல் மட்டும் வெளியில் வருது?
இதுல புண்ணு இருக்கு, எனக்கு வலிக்குது.
அந்த ஒரு விரல் புண்ணாயிருச்சா? சீக்கிரம் குயிக்கா.
எனக்கு
என்ன இது கோந்து பேஸ்ட், இது போஸ்ட் ஓட்டுற பசை மாதிரி ஆயிடுச்சு. போதும், ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் இதாயிரும். ஸோ மிக்ஸ் பண்ணட்டும். ஸோ மசாலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து அப்படி வந்து ஊற்றணும் கீழே. அது மாதிரி மசாலா எடுத்துட்டிங்க அப்படின்னா அப்புறம் அந்த மீன் எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. தண்ணியை அங்கிட்டு ஓரமாக வைக்கவும். பாத்திரத்தை பக்கத்தில் எடுத்து வைக்கவும். மசாலாவில் மீனை போட்டு குளிக்க வைக்கவும்.
குளிக்க வைக்கணும்.
ஒரு ஒரு துண்டுகளாக குளிக்க வைத்து ஓரமாக வைக்கவும். அப்போ தான் நன்றாக ஊறும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட பனைஞ்சிடலாமாட்டிருக்கேன். மசாலா அதிகமாக தான் உள்ளது என்று நினைக்கிறேன்.
இல்லடா,
கடைசியில் இந்த இது வந்து 23ஆம் புலிகேசியில் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அக்காமாலா மசாலா மாதிரி இது வந்து, இதுதான் அக்காமாலா மசாலா தான். சீக்கிரம் சீக்கிரம் இவ்வளோ நேரம் பார்த்தா என்ன, எப்படி நான் சீக்கிரம் இந்த எவ்வளோ எப்போ நான் சாப்பிட்றது? மணி இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு வந்து 2:15 ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி வர்றதுக்கு.
மீன் ஊற வேண்டாமா?
மீன் ஊறலாம், ஊறுறது மத்தியானம், அது நைட்டுக்கு ஊற வச்சு சாப்பிட்றது. இப்போ வந்து உடனடியாக சாப்பிட்றது. பக்கத்தில் எங்கே தள்ளி தள்ளி போகுது ரெண்டும். ஒரு மீன் எடுத்து காட்ட அப்படியே
இரு வரேன்.
நன்றாக குளிப்பாட்டவும். சரி போது போது போது, வை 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 வை, கீழே இதாக இருப்பது வேஸ்ட் பண்ணக்கூடாது மக்களே. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணட்டும். மிக்ஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணட்டும். கட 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 கட.
எவ்வளோ நேரம் ஆகும் மிக்ஸ் ஆகணும் இது?
இது வந்து 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன்.
ஐயோ, 1 ஹவருக்குலாம் நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது. 2 பீஸ் எனக்கு மட்டும் இப்போ 2 பீஸ். அப்புறம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நைட் 2 பீஸ் சாப்பிட்டா அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன் நல்லா ட்ரை பண்ணப்பா.
இரு இரு வரேன் ஒரே நிமிஷம்.
சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சுல கல்லில். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடு, உங்களுக்கு கல்லில் போட்டு சாப்பிட்றது பிடிக்குமா இல்லை எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
என் புருஷன் வந்து ஒரு
ஸோ உடனே போடுறது எப்படி இருக்கோ தெரியல. நல்லா புரியுதா? சவுண்டு கேட்குதா? ஸோ மீன் வந்து இந்த மாதிரி ஊறணும், உள்ளேயே ஊறுச்சுன்னா தான் நல்லாயிருக்கும்.
பொய் சொல்லாத, இது ஊறவே இல்லை.
இது ஊறலை, இது வந்து இப்போதைக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு நான் சொல்கிறேன், நல்லா ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அங்கே எண்ணெயே இல்லை.
நம்ம ஊற்றிக்கலாம்.
சரி ஊற்று, போதுமா? இதே நிறைய எண்ணெய் மாதிரி தெரியுது. இந்த பக்கம் ஒன்று வை, 3 வைக்கக்கூடாது, 4 வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
எவன்டா இதெல்லாம் உனக்கு சொல்றது?
2 வந்து ஃபுல் பீஸு, 2 வந்து ரவுண்டு பீஸா.
2 பெரிய பீஸு, 2 சின்ன பீஸ்.
சின்ன பீஸில் இதை விட அந்த பீஸை விட இந்த பீஸில் தான் கறி நிறையா இருக்கும். விவரமாக தான் வச்சுருக்கேன். சரி பொரிச்சு வரட்டும். மூடணுமா? சரி மூடி விடுவோம், அந்த ஆவியிலையாவது வேகட்டும் நல்லா. ஸோ மீன் ஃபிஷ்ஷு வித்து நெய் சோறு. ஸோ ஃபிஷ்ஷை வந்து நெய் சோறில் வச்சு அப்படியே
எப்படி இருக்குடா?
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா போட்டது நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோன்னு நினச்சோம். ஸோ உண்மையாகவே நல்லாயிருக்கு. வாவல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம போடுற மசாலா நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ, பேசிக்காக மீனே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ருசியாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் என்ஜாய் பண்ணி இந்த ஃபுட்டை சாப்பிட்டு நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.